மத்திய பிரதேசத்தில் நடைபெறவுள்ள தேசிய வீல் சேர் பேஸ்கட்பால் போட்டியில் புதுச்சேரியிலிருந்து முதன்முறையாக மாற்றுத்திறனாளி மகளிர்கள் பங்கேற்கின்றனர். அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக போக்குவரத்து உட்பட அத்தியாவசிய செலவினங்களை புதுச்சேரி அரசு ஏற்க வேண்டும் என புதுச்சேரி வீல் சேர் பேஸ்கட்பால் மாற்றுத்திறனாளிகள் அணி ஆடவர் பிரிவு செயலாளர் சிவக்குமார் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த பேட்டியின் பொழுது அணி தலைவரும் பயிற்சியாளருமான பாலமுருகன் உடனிருந்தார்.
நாங்கள் வந்து பாண்டிச்சேரி இந்திரா காந்தி உப்பளம் ஸ்டேடியத்தில் இருக்கிறோம். இன்னும் ஸ்பெஷல் என்னென்னா, பாண்டிச்சேரி வரலாற்றிலே முதல் முறையாக ஒரு மாற்றுத்திறனாளிகளோட பெண்கள் அணி ஒரு தேசிய போட்டிக்கு இப்போ கலந்துக்கிறாங்கன்னா இதுதான் பாண்டிச்சேரி ஹிஸ்ட்ரியிலே முதல் இது முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு முன்னால் ஒரு ஆண்கள் அணி இதே பேஸ்கெட் பால் டீம் மூலயமா போயிருந்தது. அவங்களும் சிறப்பாக விளையாண்டு வராங்க. இருந்தாலும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிறைய கம்பேரிசன் பண்ணும்போது பெண்களுக்கு நிறைய விஷயம் வந்து ஆண்களை விட கொஞ்சம் சிரத்தையே நம்ம எடுத்து தான் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். காரணம் என்னென்னா, நார்மலாக இருக்கிறவங்களுக்கும் டிசேபிள்டாக இருக்கிறவங்களுக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது. ஏன்னா மொபிலிட்டி தான் முதல் காரணமே. இவங்க எல்லாரும் இந்த இடத்து அவங்க வீட்டை தாண்டி இங்கே வந்துக்கிறாங்கன்னா 1000 தடையை தாண்டி தான் கண்டிப்பாக அவங்க பல இடையூறு இருக்கும். ஒரு ட்ரெயினில் போகணுன்னா ஒரு ட்ரெயினில் போகிறதுனா அதில் நிறைய காம்ப்ளிகேட்டடான விஷயம். ஒன்று ட்ரெயின் கரெக்டான டைமு, அங்கேருந்து நிறைய மொபிலிட்டி ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் இருக்கும். முக்கியமாக நாங்கள் இங்கே வந்து இப்போ நான் இதை சொல்ல வந்த முக்கிய காரணம் என்னென்னா, இவங்களுக்கு போக்குவரத்து தான் பெரிய விஷயம். எங்கள் பிளேயர்ஸ் எல்லாமே நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸு, யாரும் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க அந்தளவுக்கு ஸ்கில்டாக தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது போக்குவரத்து தான் பிரச்சனை. இப்போ வர அக்டோபர் மாதம் 5லேருந்து 10ஆம் தேதி மத்திய பிரதேசில் குவாலியரில் 8வது தேசிய வீல் சேர் பேஸ்கெட் பால் போட்டி நடத்துகிறாங்க. இதில் நம்ம பாண்டிச்சேரி அணியில் 10 வீராங்கனைகளை செலக்ட் பண்ணிக்கிறோம். அந்த 10 பேர் தான் இவங்க. அவங்களுக்கு போய் வர்றதுக்கான போக்குவரத்து முக்கியமாக இவங்கள பஸ்ஸுலையோ பக்கத்தில் ஏதாவது ஒரு 100-200 கிலோமீட்டர் இருந்தால் பஸ்ஸில் கொண்டு போகலாம். அதுக்கு பாசிபிலிட்டி இல்லை. அதை தாண்டி இவங்களை வெளில கொண்டு போகணுன்னா ஃப்ளைட்டு தான், வேறு வழியே கிடையாது. ஏன்னா லாஸ்ட் டைம் நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டோம். 10 பேர் ஏற வேண்டிய இடத்துல 3 பேர் இருந்து அதுக்காக நிறைய விஷயம் மாறி அதில் ஒரு பொண்ணு இருந்து கோவா போய் வரும்போது நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டோம். அந்த மாதிரி ஒரு சிரமம் இருக்கக்கூடாது. பாண்டிச்சேரி இதெல்லாம் பொதுவாக இவங்ககிட்ட என்ன சொல்ல வரேன்னா, இந்த சமூகத்துக்கிட்டையும் அரசாங்கத்துக்கிட்டையும் என்ன சொல்ல வரேன்னா, எங்களை மாதிரி மாற்றுத்திறனாளிகள் ஊட்ட விட்டு எங்களோட சொந்த முயற்சியில் தான் நாங்கள் வந்து இங்கே விளையாடின்னு இருக்கோம். அரசாங்கம் எங்களுக்கு உதவி பண்ணுது. அந்த உதவி வந்து எங்களுக்கு பத்தலைன்னா எங்களோட திறமைக்கு தகுந்த தீனி கிடையாது சொல்லலாம். இன்றைக்கி பாரிஸில் நடந்த ஒலிம்பிக்கில் இந்தியா வந்து 29 மெடல், அதாவது 13th place history தான் இது. ஏன்னா 2 3ன்னு வாங்குற இடத்துல 29 மெடல் வாங்குறாங்க. அதே ஸ்கில்லு எங்கள் பாண்டிச்சேரியில் இருக்கிற பசங்ககிட்ட இருக்குது. இதை நாங்கள் வெளிக்கொண்டு வரதுக்காக மட்டுமே நாங்கள் இதை கொண்டு வந்தோம். நாங்கள் கடந்த 6 வருஷமாக நாங்கள் வந்து இதை ரன் பண்ணிருக்கோம். சாரோட முயற்சியில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பண்ணின்னு இருக்கோம். இப்போ எங்களுக்கு முக்கியமான ஒரு வேண்டுகோள்னால் அரசாங்கத்துக்கிட்டையும் நிறைய வெளியில் இருக்கிற தொண்டு நிறுவனங்கிட்ட நான் கேட்குறது விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு நிறைய செலவு இருக்குது. இவங்களை நேஷ்னல் கொண்டு போனால் இவங்களுக்கு ஒரு எப்பயுமே எங்கள் பிளேயர்ஸை வந்து நாங்கள் ஒரு தரமான ஒரு குவாலிட்டியோடு தான் நாங்கள் இட்டுன்னு போவோம். அப்படி இருக்கும்போது இவங்களுக்கான யூனிஃபார்மாக இருக்கட்டும், ஷூவாக இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி முக்கியமான விஷயம் போக்குவரத்து தான். அதனால் எங்கள் பிளேயர்ஸ்க்கு கண்டிப்பாக ஃப்ளைட்டில் போய் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து அரசாங்கமோ தொண்டு நிறுவனங்களோ யாராவது எங்களுக்கு முன் வந்து செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நாங்கள் சிரமப்பட்டு போகிறத பற்றி எங்களுக்கு சிரமம் இல்லை. இங்கே இருக்கிற மாற்றுத்திறனாளி மகளிர் வந்து ரொம்ப சிரமப்பட்டு போகக்கூடாது. அதுக்கு முக்கியமாக யாராவது உதவி செய்யணுன்றது எங்களோட முழுமையான வேண்டுகோள்.